வணக்கம் மக்களே, நாம் வந்து ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாழைப்பழம் சாப்பிடுவதால் பலவிதமான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். குறிப்பாக வாழைப்பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை எல்லாம் நமக்கு கட்டுப்படுத்தும். செரிமானத்தை வாழைப்பழம் ஆரோக்கியமாக வைக்கும். மன அழுத்தத்தெல்லாம் குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய potassium, vitamin C, vitamin B six, நார்சத்து போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ வாழைப்பழத்தை தினமும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு வாழைப்பழத்தை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் வந்து பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம், கால்சியம் போன்ற மெக்னீசியம் போன்ற சத்துக்களையும் தனக்குள்ளே கொண்டிருக்கு. ஸோ இந்த வாழைப்பழம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடல் சுறுசுறுப்பாக நமக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிக்கும். அதனால் தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம இருப்போம். மூளை எப்போதும் விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள் வந்து ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்திறன் வந்து அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். எதையுமே நம்ம எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் வாழைப்பழம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் சுறுசுறுப்பாக உடல் வந்து இயங்க ஆரம்பிக்கும். மனமும் மூளையும் வந்து சுறுசுறுப்பாக இயங்கும். மலச்சிக்கல் தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தொடர்ந்து காலை மற்றும் மதிய வேளை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுடைய உணவுகளை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் இது எல்லாமே வந்து விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் நமக்கு வந்து தடுக்கும். அதனால் அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு எதுவுமே இருக்காது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை இந்த மாதிரி எந்த விதமான வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு வாழைப்பழம் மிகவும் உதவிகரமாக இருக்கும். போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை வந்து பயன்படுத்தலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. போதையை வந்து தெளிவடைய செய்யறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக கெட்டி தயிர் மற்றும் கொஞ்சமாக தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்தில் போதை தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். அந்த போதையை வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக மறுபடியும் செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ கூடுமான வரைக்கும் வந்து மது அருந்தக்கூடிய பழக்கமோ அல்லது புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தையோ விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை போதை வந்து உங்களுக்கு அதிகமாக தலைக்கேறி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தும் போது உறுப்புகள் மீண்டும் செயல்படும். அந்த போதை சார்ந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம்.
அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு புண்ணாகும். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை யாரெல்லாம் தவிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படும். அதாவது பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த அல்சர் வந்து வர ஆரம்பிக்கும். அதிகமான காரசார உணவுகளை அடிக்கடி தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் அல்சர் ஏற்படும். அப்புறம் பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சும் சாப்பிடாம இருக்கிறவங்க, லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இந்த அல்சர் பிரச்சனை இருக்கும். முதல்ல உங்களுக்கு அல்சர் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் காலை உணவை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடக்கூடிய அந்த முழக்க, அதாவது நீங்கள் காலை உணவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்றது வந்து கற்றுக்கோங்க. ஏன்னா காலை உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அது சாப்பிடணும். அப்புறம் அல்சர் வந்து விரைவில் தீர்வது வரைக்குமாவது நீங்கள் காரசாரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து கூடுமான வரைக்கும் நீங்கள் பசி எடுக்கும் போது சாப்பிட்றணும், லேட்டாக தான் சாப்பிடக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது அல்சர் வந்து க்யூர் ஆகும். விரைவில் அல்சர் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்சர் புண்கள் விரைவில் வந்து குணமடைய ஆரம்பிக்கும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளையும் இது சீராக்கும். ஸோ அல்சர் வந்து மிக தீவிரமான ஒரு வியாதியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக நீங்கள் நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அல்சரை குணப்படுத்திக் கொள்வதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகுது. ஸோ பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக உதவிகரமாக இருக்கும். இதனால் இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிஞ்சாதான் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பாது. இதனால தான் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயம் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை நீக்கும் போது இதயம் வந்து இயல்பாக செயல்பட ஆரம்பிக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ரத்த ஓட்டமெல்லாம் இதயத்திற்கு சிறப்பான அளவில் சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். அதுக்கு தான் நம்ம வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கணும். வயிற்றுப்போக்கு தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு நமக்கு உண்டாகும். வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சமாக உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த தண்ணீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த சத்துக்களை நம்மளால் மீண்டும் பெறுவதற்கு வாழைப்பழம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு வயிற்றுப்போக்கால் இழந்த பலத்தையும் நீங்கள் மீட்டுக்கொள்ளலாம். அதே போல் வயிற்றுப்போக்கு க்யூர் பண்ணுறதுக்குமே வாழைப்பழம் வந்து உதவிகரமாக இருக்கும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனை வராமல் தடுப்பதற்கும் கண்கள் நலம் பெறுவதற்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, மரபு வழி காரணிகள், வயசாகக்கூடிய முதுமை காரணம், இது எல்லாமே இருக்குது. அப்புறம் இப்போ நம்ம ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையக்கூடிய க ஒன்று தான்.
ஸோ இப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம இரவு நேரங்களில் அதிகமாக ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் கண்ட்ரோலாக இருக்க கற்றுக்கணும். அதே போல் ஊட்டச்சத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்களுக்கு ஊட்டச்சத்து விட்டமின் ஏ, அந்த விட்டமின் ஏ சத்துக்கள் போன்ற நிறைய சத்துக்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் பார்வை கூர்மையாக இருக்கும். அதனால் வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து இருந்திருக்கு. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தையும் மேம்படுத்தும். இதனால் கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்து கொண்டு நலமோடு இருப்பதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு வாழைப்பழம் நமக்கு ஹெல்ப் பண்ணும். உடல்நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியதும் மிகவும் அவசியம். சிலருக்கெல்லாம் அப்பப்போ வந்து அதீத கோபம் ஏற்படும், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான ஒரு மனநிலையும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த படபடக்கக்கூடிய தன்மை இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். நம்மளை வந்து ஓய்வளிக்கக்கூடிய ஒரு தன்மையிலே வந்து வச்சிருக்கும். சாந்தமான ஒரு மனநிலையை வச்சிருக்கும். எந்த விதமான மனம் சம்மந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் விட்டு போவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் வந்து ஸ்மோக் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை நீங்கள் கட்டுப்படுத்திக்க முடியும். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால உங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்ற அந்த நச்சு பொருளையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் வெளியே கொண்டு வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் வந்து இதில் இருக்குது. இப்போ நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிடும்போது புகைப்பிடிக்கக்கூடிய அந்த உணர்வையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இனிமேல் உங்களுக்கு வந்து புகைப்பிடிக்கணுன்ற எண்ணமும் வராது. நீங்கள் இதுக்கு முன்னாடி புகைப்பிடித்ததால் உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நச்சு பொருளும் உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய மருத்துவமைகளை பெறணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடணும். எந்த வகையாக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடும்போது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் கிடையாது, உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே நீங்கும், உடல் நலம் பெறும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.